மெட்டீரியல்ஸ் சீஸ்டு, உடைந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள், இவ்வளவுதான். வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
Plastic pipes, That is possible not by beating not
இவ்வளவு காயமா?
Even in the
with not the pipes.
அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
அதுல இல்லைங்கிறாங்க.
லாஸ்ட் வரையும் அவன் எடுக்கல. பையன் வந்து நகை எடுக்கல. எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ அடிச்சும் அப்படி எடுத்திருந்தா கொடுத்துருப்பேன்.
My lord, in the video we can clearly, my lord, uh, seen the, my lord, wooden stick.
Police ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes.
Police station C C T V எடுத்து வச்சிருக்கீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple C C T V எடுத்ததாக போடல. இதை வச்சு நீங்க அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல? அக்குட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவீங்க. இங்க ரிட்டை போட்டு ரெகுலேட் பீரியட் ரெகுலேட் பண்ணிடுவீங்க. ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
We will
அந்த உயிர் போனது போனதுதான். அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண சிடிஆர்லாம் அந்த இதெல்லாம்
இல்ல ஓ இப்படி ஆர்குமெண்ட் இதுல சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நீங்க எங்க வச்சிருக்கீங்கன்னு தான் கேக்குறோம். நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
இல்ல திடீர்னு வந்து அப்படி சொன்னா எப்படி கேட்க?
அவங்க சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? Policeman committing an offence outside somewhere, they are not responsible.
Yes. Yes. Yes.
It is almost police organised crime. State killing its own citizen. Very very crudely we have to say, state kills its own citizen.
Yes.
ஏங்க கைப்பற்றும் தடயங்கள்னு போட்டிருக்கீங்களே, Materials seized, உடைந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள், இவ்வளவுதான்.
Yes.
வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
Plastic pipes,
இவ்வளவு காயமா பிளாஸ்டிக் பைப்புல?
திருப்பி
Your Lordship is not a injuries number one to forty-four, all abrasions.
Sir, blood blood Came from ears.
Contusion, abrasion. Yes, ma'am. The scalp not is an internal injury.
Nose. Ah ah
Internal injury, not there is some not the abrasion not in the scalp, and the rest of the injuries not are only contusion and abrasion. That is possible.
pipe
That is possible not by beating not with not the pipes.
Even in the video,
சரி, அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
Yes, ma'am. அதுல இல்லைங்கிறாங்க.
யா
மகசர் இது மட்டும்தான்.
இந்த டெம்பிள்ல இருந்து எடுத்த சிசிடிவி ரெக்கார்ட் ஆகவே இல்லையே. அந்த மகசர்லயோ எதுலயுமே ரெக்கார்ட் ஆகலையே. கேளுங்க police
Because it was, it was not seized by him.
A, A D S P Sukumaran,
பாருங்க, ஒண்ணுமே இல்லையே.
நீங்க ஒண்ணும்
A D S P Sukumaran came to the spot yesterday evening and took all that, Your Lordship.
அது எப்போ வந்து
Before the judicial magistrate came.
He is available here.
He is available here.
இல்ல இல்ல
I, did, I didn't want to say it, Your Lordship.
Nothing is there.
I thought they will come out from their own.
even in the video produced to be in the morning, they have used a wooden stick.
C C T V வந்து எடுத்து வந்து உங்களுடைய investigation அப்புறமா பின்னாடி.
My lord, in the video we can clearly, my lord, uh, seen the, my lord, wooden stick that has been not seized.
The witness is here, Your Lordship.
ஏங்க Police ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes. Yes.
Police station C C T V எடுத்து வச்சிருக்கிறீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple C C T V எடுத்ததாக போடல. பாருங்க,
Seized by not technical wing.
Technical வந்து இதுல மகசர்ல ரெக்கார்ட் பண்ணணும்ல, இமீடியட்டா ரெக்கார்ட் பண்ணல. இப்ப இதுதானே சார் நாளைக்கு ட்ரையல்ல பேசும்.
ம்.
இதை வச்சு நீங்க அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்க, அக்குட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிடுவீங்க, இங்க ரிட்டை போட்டு ரெகுலே பீரியடை ரெகுலேட் பண்ணிடுவீங்க, ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
My lord, we will preserve, my lord, we will preserve the my lord, C C T V footage, my lord, in a sealed cover and produce before this honorable court.
அந்த உயிர் போனது போனதுதான். எங்களுக்கு எதுக்குங்க? நீங்க ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணி ட்ரையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. We are not dealing with that. We are not conducting trial.
It's true, my lord. It's true.
We are ensure we want to see whether you have truly and correctly registered the case, collected the evidences and prosecute the offenders.
Yes. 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 Yes, yes.
The scene of occurrence has been touched by a A D S P rank officer, Your Lordship. That speaks for itself. Before the judicial magistrate came there. The witness to that is the person your, your Lordship had summoned. He is here, Your Lordship. And he says it was not only plastic pipes, it was also wooden rods.
My lord, many things can be not, uh,
Video clip எடுத்ததே இவர்தான். He has to be
எங்க இருந்து எடுத்தீங்க தம்பி? ஆ, எந்த பா கோயில் பாத்ரூம்ல?
bathroomல இருந்து.
கோயில் பாத்ரூம்ல இருந்து அதுல ஹோல் இருந்தது, அது வழியா எடுத்தீங்க. எவ்வளவு நேரம் எடுத்தீங்க? அவ்வளவுதான். பயந்துட்டீங்க.
my lord, in two days, my lord, we will file a state.
He has to be protected, Your Lordship. He is the one who has spoken out. If people like him had not taken it, I would have had no material before this Lordship here.
வெளியே நமக்கு சிசிடிவி அதெல்லாம் கீழே போடுவாங்க. ஒரு தூக்கிட்டு ஆட்டோல வைப்பாங்க. அந்த ரெக்கார்டு இருந்துச்சு. டைமிங் எல்லாம் செக் பண்ணிட்டு மொத்த சிசிடிவியே கலெக்ட் பண்ணிட்டு நாங்க கொண்டு போறோம். உங்களுக்கு வேணா நீங்க எங்கிட்ட காப்பி எடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க? இந்த அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண சிடிஆர்லாம் அந்த இதெல்லாம்
இல்ல, ஓ, இப்படி ஆர்குமெண்ட் இதுல சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நீங்க எங்க வச்சிருக்கிறீங்கன்னு தான் கேக்குறோம்.
Hmm.
நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
இல்ல, திடீர்னு வந்து அப்படி சொன்னா எப்படி கேட்க?
investigation அவங்க சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
வேணா ஒரு டூ டேஸ்ல we will file status report, what is the nature of investigation carried out by the investigating agency and what is preserved here அப்படின்னு நாங்க we will apprise the court.
சரி வாங்க. First we will do one thing. You available whether that S O C scene of occurrence is covered by C C T V. எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
Sir, ஒரு Option.
But technical, not I, I am
That's exactly what I said, Your Lordship.
ah?
told there is a technical team not in the police.
Hmm.
யார் எடுத்துட்டு போகணுங்கிறது இருக்கு.
Yes, ma'am.
எந்த- எந்த சப் இன்ஸ்பெக்டர் எடுத்துட்டு போனாருன்னு தெரியல. இப்ப ராமச்சந்திரன் சொல்றாரு அவரு. ஏங்க ஈஓ ராமச்சந்திரன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சொன்னாரு. அவர் எடுத்துட்டு போனாரு. எங்க எடுத்துட்டு போனாருன்னு தெரியுமா? தெரியாது.
Seizure, seizure Seizure
ஆ,
They have to prepare
there.
Caesar கிடையாது.
There.
சரி, இப்ப எங்க வச்சிருக்கிறீங்க அத?
Not in the special branch, special branch technical.
சரி, டெக்னிக்கல் பர்சனா?
that each and everything, but everything is my lord
அவர் technical person.
Special team, special branch, everybody is special, Your
suspicious.
Download பண்ணி
Lordship.
அதான் நான் சொன்னேன், அந்த special branch inspectors under the control of S P. S P is is in Sivaganga, not in Thiruppuvanam. Is Dinesh Sundaram, sub inspector
Lordship.
not for evidence purpose, not they will not download it, get the certificate and produce before the court.
Thiru Sivaganga, not in Thiruppuvanam.
All right sir, எங்க வச்சிருக்கிறீங்க?
It is not, it is not in the special branch of not the D, uh, Sivaganga D C B.
Where you where you keep it?
Sivaganga D C, Sivaganga D C P தானே? Special branch D C P லாம் இல்ல.
D C P.
எல்லா evidence
Special branch Sivaganga.
கஸ்டடியில கொடுக்க சொல்லுங்க.
Milord, it is it is with Milord Special Branch Sivaganga.
பண்ணி
Milord, we will preserve, we will preserve it, Milord, with the will
That has been that has been retrieved or kept as it is.
Milord kept as it is. Milord, we will preserve even Milord, we will produce before this honorable court, Milord.
Technology.
In sealed cover, Milord, we will preserve it.
But one request, my lord.
One more issue.
Lordship may, my lord, order to, my lord, copy them, my lord, whatever available, my lord, here. Let them produce, my lord, uh, let them give. Otherwise, my lord, they may, they, they may trash.
So first of all, we will preserve these evidences, sir.
Yes.
First, we will preserve these evidences because uh, day to day there is an apprehension of
Technical.
I, I, I
destruction of evidence.
Milord, if your lordship direct us not to not file a status report, the action taken by the state, but we will file it not day after tomorrow or day after tomorrow, as your lordship was pleased to direct us.
Yes, you have to take all action, and the responsible higher officials must be placed under suspension, and disciplinary action has to be in the.
Yes. Yes. Yes, yes, yes.
See, because forget about their physically attacking.
Yes, Milord.
They are the lack of supervision, their negligence.
Yes. Yes.
For that they are labeled.
Even for that, Milord, they are liable.
They are labeled.
Yes, yes.
Forget about the physical.
Yes.
See, no I P S officer will go to the spot and beat a person.
Yes.
But if he has given instruction or he has failed to supervise, that is also a lapse because it is a special team.
Yes. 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 Yes.
It is not a single policeman committing an offense outside somewhere.
Yes. Yes. Yes.
They are not responsible.
Yes.
It is not, it is an, it is an, it is almost police organized crime.
Yes.
Kindly imagine, state killing its own citizen.
Yes, yes.
Very, very crudely we have to say, state kills its own citizen.
Yes. Yes.
Is it not? Please tell us, is it not?
But it is true. There are not people not not everywhere. All the fingers not are not alike.
We are asking, we are not about murder.
Yes. Yes.
A person is murdering out of personal vengeance or doing something, they are investigating.
Yes.
State killing its own citizen, what do you say?
Yes, yes. Yes. No, no, that can that cannot be permitted at all.
Therefore, therefore, your action must be more stringent, more stringent than in the case of an ordinary murder.
Yes. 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 Yes.